இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூக்குக்கு மேலே கோவம் வருது என்னமோ உண்மைதான். ஆனால் அன்பு செலுத்துறதுல இவங்களை விட மிஞ்ச ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு வீரம், விவேகம், ஆற்றல் நிறைஞ்சவங்க. எல்லாத்துலேயும் முதன்மையாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுல ஒரு தயக்கங்கிறத காட்ட மாட்டாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. நல்லதோ கெட்டதோ எதையும் ஒரு கை பார்த்துடலாங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். துணிச்சல் நிறைஞ்சவங்களும் இவங்க தான், வேகமாக முடிவெடுக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அதே சமயம் தெளிவான முடு முடிவை மட்டும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தாலும் அந்த முடிவுல உறுதியாகவும் இருக்க மாட்டாங்களாம். எங்க அணியதுனாலும் இவங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வந்துடும். தவற தட்டி கேட்கக்கூடிய குணமும் இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு கோபம் தான் பலமும் பலவீனமும். தன்னை பத்தி நினைக்க மாட்டாங்க. பொது நலன் மேல அதிகப்படியான அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு என்னதான் கோபக்காரங்களா இருந்தாலுமே கோபத்துல நியாயங்கிறது இருக்கும், நகைச்சுவை திறன் திறன்கிறது அதிகமா இருக்கும். இதனாலேயே ஒரு நண்பர்கள் கூட்டம் அவங்க பக்கத்துல எப்போதும் ஜே ஜேன்னு தான் இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க கிட்ட எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் நெருங்கி பழக முடியும். தன்னம்பிக்கை கொண்டவங்களா அசுர வளர்ச்சியெல்லாம் விரும்ப மாட்டாங்க. நிதானமா படிப்படியா முன்னுக்கு வரணுங்கிற ஒரு ஆசை இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தேனை மாதிரி சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். அவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா மேச ராசி என்றவர்கள் தாங்க. தான் விரும்புகிற காரியத்தை முடிக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவங்க. யாரா இருந்தாலும் இவங்க நம்பிக்கைக்கு பிரா பாத்திரமானவங்களா இருந்தா கடைசி வரைக்கும் உங்களுக்காக நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா துரோகம் செஞ்சுட்டீங்கன்னா எந்த காலத்துலையும் மன்னிக்கவும் மாட்டாங்க, அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க. இயற்கை ரசிக்கக்கூடியவங்க இவங்க தான். பெண்களா இருந்தா இவங்க எப்பயுமே இவங்க சிந்தனை உயர்வாக தான் இருக்கும். ஆபத்துக்குள்ள இவங்களுக்கு இந்த ராசிக்காரங்க எல்லாருக்கும் உதவக்கூடியவங்களா முதன்மையானவங்களா விளங்குவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த மேசராசி அன்புகள் தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை கண்கலங்காம வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு கண்கலங்காம வச்சு பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரம் மேன்மையடைங்கிறத உண்மை. குடும்பத்தை பத்தின சிந்தனை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனா நீங்க பண வருமானம் என்னதான் ஈட்டினாலுமே சேமிக்க மாட்டீங்க. சொந்த பந்தம், உற்றார் உறவினர், நண்பர்கள்னு மற்றவங்களுக்காகவே செலவு செய்யக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனால் நிதர்சனமான உண்மை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மற்றவங்களுடைய உதவிங்கிறது எப்போதும் கிடைக்காது. நீங்கள் எப்போதுமே உங்களுக்குன்னு ஒரு அஸ்திவாரத்தை, ஒரு சேமிப்பை வச்சிருக்கிறது தான் கடைசி வரைக்குமே உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய அடுத்த முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் ரெண்டு கூறிய சுக்கிரன் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்று சனியோடு இணைஞ்சிருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கை பலமா இருக்குது. குரு தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுறதால தொழில் துறையில அற்புதமான முன்னேற்றம் கிடைக்கும். மனசை தளர விடாம தொழிலில் ஈடுபடுங்க.
எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம். குடும்பத்திலுமே அடுத்தடுத்து சுபகாரியம் நடக்கிறதுக்கு அறிகுறி தென்பட போகுது. கொடுத்த கடனை வசூலிக்கக்கூடிய நேரம், புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்சஸ் ஆகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பொருளாதார நிலையை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. நிறைய ஒப்பந்தம் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே மிக அருமையான எதிர்காலம் காத்திருக்குது. குரு அஷ்டம ராசியை பார்க்கறதால கஷ்டம் படிப்படியா குறையும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரை கிடைக்கக்கூடிய நேரம். கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குடும்பத்து மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை ஏற்படக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல இயல்பாகவே கோபக்காரரா இருக்கக்கூடிய நீங்க கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இனி பண தேவையை குரு பகவான் பார்த்துக்குவார். இந்த மாதம் முழுவதுமே வருமானம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பதினாலாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் உதவிகரமா இருக்கிறதால பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு இந்த நேரம் உங்களுக்கு காரணமாமையும். அதுக்கு பின்னாடியுமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். வீண் செலவை மட்டும் நீங்க கட்டுப்படுத்த பாருங்க. அத்தாஷ்டகத்துல நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயோட நிலையால உடல்நிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்படலாம். கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமா இருக்க பாருங்க. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற மாதமா இந்த மாதம் அமைய போகுது. உடல் நிலையை பொறுத்த வரைக்குமே உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. இன்ஃபெக்ஷன் பாதிப்பு இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. லாபஸ்தானத்துல ஜீவனக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி புரிகிறதால வேலை பார்க்குற இடத்துல எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேலை ரீதியா மேலதிகாரிகளுடைய ஆதரவும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். இதனால வேலையில ஒரு உற்சாகமா செயல்படுவீங்க. மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும். இப்ப நடைபெறக்கூடிய தசாபுத்தி அனுகூலமா இருந்துட்டா இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு யோகங்கிறது கிடைக்கும். அதாவது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு இடம் மாற்றம், சலுகை மாதிரியான விஷயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு நீங்க விரும்பக்கூடிய மாற்றம் இப்போது கிடைக்கும். அதே மாதிரி தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் தான். சுப பலம் பெற்று தான் கிரகங்கள் திகழ்றதால லாபகரமான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. உற்பத்தி மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் அதிகரிக்கக்கூடிய நேரம். எந்த ஒரு செயல்பாட்டிலும் நீங்களே கண்காணிப்பு செலுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். விற்பனை ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய கிளைகள் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த நேரம் சாதகம். நிதி நிறுவனத்தோட ஆதரவு, உதவி இந்த இதெல்லாம் கிடைக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிரபல தொழில் நிறுவனங்களோட ஒத்துழைப்பு, ஒப்பந்தம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு, வருமானம் இந்த நேரம் சிறப்பா இருக்கு. மக்கள்கிட்ட உங்களுடைய செல்வாக்கு சிறந்து வரக்கூடிய நேரம். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமான மாதமா அமைஞ்சிருக்குது. அளவோட முதலீடு செய்யுங்க. புதிய படங்களை தயாரிங்க, லாபம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி நடிகர் நடிகைகளுக்கிடையே இந்த நேரம் நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பலர் இந்த நேரத்துல அரசியல் ஈடுபடக்கூடிய யோகம். சொந்த படம் எடுக்கிறது லாபகரமா இருக்குங்கிறத இந்த கிரகநிலை இந்த நேரம் உறுதி செய்யுதுன்னு சொல்லலாம். புதுசா திரைப்படத்துறையில சேர்றதுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் வாய்ப்பு கிடைக்கும். பல காரணங்களால் இதுவரைக்கும் மூடப்பட்டிருந்த திரையரங்கு திரையரங்குகள் மீண்டும் திறப்பதற்கும் லாபகரமா இயங்குறதுக்கும் வாய்ப்பு உருவாக போகுது.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கிரக அமைப்புங்கிறது உங்களுக்குமே அனுகூலமாக தான் அமைஞ்சிருக்குது. அதுக்கு பின்னாடி நிலைமை கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்பு. அதனால இந்த முதல் இரண்டு வாரத்துல நீங்க எந்த வித பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு செல்வாக்கு நீடிக்கும். மூன்றாம் வாரத்திலிருந்து கட்சி தொண்டர்களோட ஒரு எதிர்ப்பு உருவாகலாம். உங்களுக்கு நெருங்கி பழகுன நண்பர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மேல்மட்ட தலைவர்களுக்கு தவறான செய்தி போகக்கூடிய வாய்ப்பு, உங்களை பத்தின ஒரு கருத்து ஏற்படலாம். ஒரு அதிருப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கிரக நிலையும் அதை எதை எடுத்துக்காட்டுறதால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதை நீங்க குறைச்சிக்கணும். கட்சியில முக்கிய தலைவர்களோட ஒரு ஊழல் ஏற்படலாம். எச்சரிக்கை இருக்கிறது நல்லது. எப்போதெல்லாம் உங்களுக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதோ அந்த தருணம் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கல்வித்துறையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சாதகமான நேரம். படிப்புல நல்ல முன்னேற்றம். மேசராசி மாணவர்கள் ரொம்ப உற்சாகத்தோடு நீங்க பாடங்களை படிச்சீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம். மனசை முழுமையா ஒருமுகப்படுத்தி செயல்படுங்க. குழப்பம் இல்லாம படிச்சுட்டு இருப்பாருங்க. எந்த சந்தேகமா இருந்தாலும் ஆசிரியர்கிட்ட நீங்க தெளிவு பெற்று பாடங்களை படிச்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம், நல்ல மதிப்பெண் பெற முடியும். தேவையில்லாத மனக்கவலை இது எல்லாமே பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கிறது படிப்புல ஏற்படலாம். அதனால கவலை ஒடுக்க பாருங்க. சின்ன சின்ன உடல்நல குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால சரியான ஓய்வு எடுத்துக்கிறதும் இந்த நேரத்தில் நல்லது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். கிரக நிலைங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சாதகமா இருந்தாலும் இந்த நேரத்துல தகுந்த மகசூலை தேர்ந்தெடுத்து பயிர் செய்யறது நல்லது. கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் பணம் விரயமாகலாம். கால்நடை மருத்துவரோட உதவிங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கிரக நிலைங்கிறது ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சாதகமா இருக்குது. குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கக்கூடிய பெண்களா இருந்தா கவலை அளிக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது பெருசா எதுவும் இல்லை. இருந்தா இருந்தாலும் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனை மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஜென்ம ராசிக்குள்ள குரு சஞ்சரிக்கிறதால கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாம இருக்காது. பரஸ்பர அந்யோன்யம் குறையாம பாத்துக்கணும்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. பேச்சுல நிதானமா இருக்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் ஜென்ம ராசியில குருவும் வள வருது. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்க பாருங்க. நெருங்கிய உறவினர்களோட கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கிறது நல்லது. பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. வியாழக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலும் பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் சரி தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல ராசிக்குரிய செவ்வாய் நீச்சம் அடைகிறதும் சனியை பார்க்கறதும் சில இடர்பாடுங்கிறது தரதா செய்யும். குறிப்பா இந்த பார்வை சோம்பல்ங்கிறது அதிகரிக்கக்கூடிய நேரம். சில வேலையை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பம் அதிகமா இருக்கும். புதியவங்கிட்ட நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. நீங்களே எந்த விஷயமா இருந்தாலும் முன்ன நின்று செய்யறது நல்லது. அதே மாதிரி இந்த வழிபாட்டு கூடவே கூடவே இந்த செவ்வாய் பார்வை இருக்கிறதால சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய பாருங்க. ஆஞ்சநேயர் சன்னதிக்கும் செவ்வாய்க்கிழமைகள்ல கந்தவேல் முருகனை வழிபாடு செய்யறதும் நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பிள்ளைகள் நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. பிள்ளைகள் நீங்க சொல்றதை காதுல வாங்க மாட்டாங்க. இது ஒரு வகையில் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க கோபத்தை வெளிப்படுத்துறது இந்த நேரம் எது நீங்க குறைச்சிக்கிறது தான் நல்லது. எதுவாக இருந்தாலும் சொல்லி புரிய வைக்க பாருங்க. அதிகப்படியான கண்டிப்பு வேண்டாம். வீட்டில் இனி வரக்கூடிய நாட்களில் சுப நிகழ்ச்சி நடக்கிறதால சேமிக்கக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்துங்க. இதுதான் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சொத்து தொடர்பான விஷயங்களையும் கொஞ்சம் நேரடியான கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண வரவு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்தபடி தான் இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் கூடி வரும்னு சொல்லலாம். எந்த வகையிலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க இஷ்ட தெய்வத்தோட பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.